ரிஷபராசி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த ஒரு விஷயத்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே வந்து மாறப்போகுது. இந்த நாள் இந்த நிமிடம் எடுத்துக்கோங்க. இவங்க வாழ்க்கையில் எல்லா நேரமே வந்து துன்பம்தான். ரிஷபராசிக்காரங்க மனசில் தினந்தோறும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமி, என் உயிரை நீ எடுத்துக்க, எனக்கு இந்த வாழ்க்கையே வாழ பிடிக்கலை, எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து என்னை அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, எல்லார் முன்னாடியும் நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறதா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. யாருமே வந்து எனக்காக இல்லை, எல்லாத்தையுமே இழந்துட்டு தனிமரமாக நான் வந்து நிற்கிறேன். முக்கியமாக எனக்கு பிடிச்ச உறவுகளையும் நான் வந்து இழந்திருக்கேன், எனக்குன்னு யாருமே வந்து கிடையாது. எதுக்கு சாமி ரிஷபராசிக்காரங்களை நீங்கள் படைச்சிங்க? எல்லார்ட்டையும் வந்து நாங்கள் அவமானப்பட்டு துன்பப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இதுதான் எங்கள் வாழ்க்கையா? இப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து நாங்கள் வாழணுமா அப்படின்னு தான் வந்து பெரும்பாலான ராசிக்காரங்க வந்து இந்த ரிஷபராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிறைய குழப்பமும் நிறைய பேர் மேலே கோபமும் அதிகமாகவே இருக்குது. ஆனால் யாரிடமும் வந்து வெளிக்காட்ட முடியல. உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து தெய்வ சக்தியால் வாழ்க்கையில் அதிசயம் ஒன்று நடக்க போகுது. சொந்தக்காரங்க உங்களை பற்றி புரளி பேச போகிறாங்க. எப்படி இவன் மட்டும் நல்லா இருக்கான், எப்படி இவனுக்கு நல்ல நிலைமை வந்துருச்சு அப்படின்னு அவங்க வைத்தியரிச்சல் படக்கூடிய நிலைமையில வந்து நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தை மாதத்துலேருந்து இந்த நல்ல நேரம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து தை பிறந்தால் வழி பிறக்குதுன்னு சொல்லுவாங்க. தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கல்யாணம் நடத்துவாங்க, அப்புறம் நிச்சயதார்த்தம் வச்சுக்குவாங்க, புது வீடு வந்து கட்டுறதுக்கு பாலக்கால் போடுவாங்க, அப்புறம் வந்து பால் காய்ச்சுவாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து தை மாதத்தில் பண்ணுவாங்க. தை மாதத்தில் பண்ணால் அது கண்டிப்பாக சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது ஒரு தெய்வ நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த மாதம் தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இருக்க போகுது. தை மாதத்தில் ரொம்பவே வந்து பிரசித்தி பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிருத்திகைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னத நாளாக வந்து இந்த தை மாதம் அமைந்துள்ளது. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து தைப்பூசம் மிக விசேஷமானது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் ஒன்றா வரக்கூடிய நாள் தான் வந்து தைப்பூசம்னு சொல்லுவாங்க. தை மாதத்தில் 1வது வெள்ளிக்கிழமையும் 3வது வெள்ளிக்கிழமைகளையும் அம்பாளுக்கு குங்குமம் அபிஷேகம் பண்ணுறதுனால ரொம்ப சிறப்பு வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. நல்ல விஷயம் நடக்க குறிப்பாக பெண்கள் இதை வந்து கண்டிப்பாக பண்ணணும். கண்டிப்பாக பண்ணுற இடத்துல வந்து பெண்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள், சங்கடங்கள் எல்லாமே வந்து இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தைப்பூசம் அன்று நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக வந்து முருகன் உங்களுக்கு நல்ல வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தருவார். ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துகிட்டே தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கி காலையில் எந்திரிக்கலாம் அப்படின்னு பார்த்தா காலையில் ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது? என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது கிடையாது. ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது?
ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது அப்புறம் கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமை தான் வந்து பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமையப்போகுது. இது நாள் வரைக்கும் நடந்த விஷயத்தை நீங்கள் விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு ரிஷபராசிக்கு முதல் மாற்றமே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்படுத்தியிருப்பாங்க உங்களை. அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் உங்களுடைய வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் ரிஷபராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு இனி அவங்க யார் யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க எதிர்த்த நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து அழிவு தான். எமனையே எதிர்க்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரிஷபராசி தான். எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார உதவி செய்கிறவங்க. பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட தூய்மையாக மனம் படைத்தவங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு யாருக்குமே வந்து துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்ப கூட தனக்கு யாருமே உதவி செய்யறதுக்கு இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து அடுத்தவங்க வந்து நான் எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது வந்து யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ண வரல, என்னோட கஷ்டத்தை நானே போக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கஷ்டத்துலேருந்து இவங்கள தான் வெளியே வருவாங்க. யாருடைய எதிர்பார்ப்பையுமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கு வரப்போகிறார். சனி பகவான் மூலம் உங்களுக்கு இந்த ஆண்டு பெரிய லெவலில் எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது. கண்டிப்பாக இந்த ஆண்டு நிச்சயமாக மற்ற ராசிக்காரங்களை விட ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு கூடுதலாக இருக்க போகுது. உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். நீங்கள் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நன்மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும். குழந்தைகளுக்காக ஏங்கியவர்களுக்கு முதல் 3 மாதங்களில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பாக இந்த ஆண்டு அமைந்துள்ளது. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான். ஏன்னா அது வந்து ரிஷபராசிக்காரங்களை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒரு சில கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வசதியாக வெல் செட்டிலாக இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு சில பீப்புள் பார்த்தீங்கன்னா வந்து மிடில் கிளாஸாக இருக்கிறீங்க. அந்த மிடில் கிளாஸ் மக்கள் தான் வந்து வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு சொல்லி தினம் தினம் போராடக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. நீங்கள் நினைப்பீங்க ரிஷபராசிக்கு மட்டும்தான் கஷ்டங்கிறது இருக்குதா, எல்லா ராசிக்கு தானே கஷ்டங்கிறது இருக்குது நீங்கள் சொல்லுவீங்க. ரிஷபராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. மற்ற ராசிக்காரங்களை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ரிஷபராசிக்கு கொஞ்சம் கஷ்டம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ரிஷபராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் காட்டினாலும் ஆனால் இவங்களுக்கு அந்த அன்பையும் பாசத்தையும் யாருமே வந்து காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் கூட வச்சுருப்பாங்களே தவிர அந்த காரியம் முடிஞ்ச உடனே இவங்களை வந்து கழட்டி விட்டுருவாங்க.
இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் வந்து ரிஷபராசிக்காரங்க தன்கிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்குது அப்படின்னா அது ஒரு 8 ரூபாயை வந்து மற்றவங்களுக்காக செலவு செஞ்சால் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு அந்த நாள் வந்து நிம்மதியாக தூக்கங்கிறதே வரும். உங்களுக்கு தை 1ஆம் தேதி முதல் 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை நிலை ஒரு முன்னேற்றத்திற்கு அடைய போகக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு தை மாதம் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது உங்களுக்கு தங்கி இருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமே பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாத மூன்றாவது நபர், உங்களுடைய குடும்பத்தில் அந்த தேவையில்லாத மூன்றாவது நபர் உள்ளே வரும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து வருது. அந்த மூன்றாவது நபரை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையை தவிர்த்துட்டீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தவங்களோட குடும்ப விஷயத்தில் நீங்கள் வந்து தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து மருத்துவத்தால் விரைவில் விலகப் போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் போன்றவை எல்லாமே வந்து கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு வளமாக மாறக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு 2025 இருக்குது. கடந்த ஒரு 1.5 வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரிஷபராசிக்காரங்க நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நினைக்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து இழந்திருப்பீங்க கடந்த ஆண்டுகளில். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து ரிஷபராசிக்காரங்க வந்து சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து சுறுசுறுப்பான ராசின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் ரிஷபராசியை சொல்லுவாங்க. பயம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது சுத்தமாக. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. என்னாலும் சரி அது தப்போ ரைட்டோ இறங்கி ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு இருக்கிறவங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீச நட்சத்திரம் இந்த ஆண்டு மிகவும் வளமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இத்தனை நாட்களாக நடந்ததை வச்சு பார்க்கணும்னா எங்களுக்கு வந்து வாழவே பிடிக்கலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். ரிஷபராசிக்கார நேயர்கள் வந்து ஒன்று நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் வாழ்க்கையில் நடக்கிறது இன்னொன்றா இருக்கும். இவங்க மனசில் ஏமாற்றம் குழப்பங்கள்லாம் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதலுங்கிறத நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்யணும்னு தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து ரிஷபராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறதே சுத்தமாகவே நடக்க மாட்டேங்குது. நல்ல எண்ணம் கொண்டவர்கள் சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமா செய்கிறீங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உள்ளே பூந்து ஈஸியாக வந்து வெளியே வந்துடுவாங்க. மனசில் தோன்றதை வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க.
ரிஷபராசிக்காரங்க தன்னோட குடும்பம் தன்னோட நண்பர்களுக்காக வந்து எப்பவுமே வந்து உயிரையே கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து அப்பாவியாகவும் ரொம்பவே வந்து எளிமையாக இருக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்பவே வந்து அதிபுத்திசாலிகள்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரிஷபராசிக்காரங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து வெற்றி அடையாமல் போகவே மாட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறாங்க, ஒரு ப்ரைவேட் இதில் வந்து ஒர்க்குக்காக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வேலையை அவங்க வாங்கியே ஆகணும். வாங்கலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து மனதில் வந்து நிம்மதிங்கிறதே இருக்காது. அதற்காக எத்தனை அட்டம் வேணால் பண்ணுவாங்க. 5 அட்டம்ப்டாக இருந்தாலும் சரி, 10 அட்டம், அந்த வேலை வந்து வாங்கியே ஆகணும். அந்த வாங்கினா மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்கிறது கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்தாங்க அப்படின்னா உங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்கிறது யாருமே கிடையாது.